A S R T village சேனலின் உறவுகளுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல பதிவு. இந்த பதிவு பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் இருந்து அரசம்பட்டி போகிற வழியில் அமைந்திருக்கும் பன்னந்தூர் என்னும் வில்லேஜ். ஊர் பேர் தான் பன்னந்தூர்னு பார்த்தா இந்த ஊரில் பனைமரமும் தென்னை மரம் தென்னை மரமும் நீயா நானான்னு போட்டி போட்டுட்டு அமைஞ்சிருக்கிறது. ஆனால் அதுலேயும் மிக சிறப்பு ஊட்டும் வகையில் நம்ம இருநூறு ஆண்டுகள் பழமை இருநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு பனை மரத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பனை மரத்தில் பார்த்திங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன் கூடிய பனைமரம் தான் இது. எல்லா ஊர்லேயுமே நம்ம பனைமரம் பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே அமைஞ்சிருக்கிற பனைமரத்தில் ஒரே ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளைகளுடன் கூடிய பனைமரம். அது மட்டும் இல்லாமல் இந்த பனைமரத்தில் இருக்கக்கூடிய விதைகளை மற்ற இடங்களில் கொண்டு போய் விதை விதைத்தாலும் அது வளர்வதில்லை. ஏன்னு பல தொல் பல இதுவரையிலையும் நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வந்து இந்த பனைமரத்தை ஆராய் ஆராய்ந்தும் இந்த விதைகள் மற்ற இடங்களில் போய் விதைத்தாலும் விளைவதில்லை என்று எவராலும் கண்டறியப்படவில்லை. பனைமரத்திலிருந்து கிளை பனைமரத்திலிருந்து சற்று தொலைவு வரும்போது பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. கோவில் வழியாக செல்லும்போது கோவில் வழியாக சென்று கொண்டிருக்கும் வழியில் தென்பெண்ணை ஆற்று செல்லும் வழியும் அமைந்துள்ளது. இதுவே அரச பன்னந்தூரின் மிகப்பெரிய சிறப்பாகவும் இங்கிருந்து அமைந்து அமைந்த வண்ணம் காட்சியளிக்கிறது. தென்பெண்ணை ஆற்றில் த.